இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தை பேசுவதனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 1வது வசனம், கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும். அல்லேலூயா. இந்த வார்த்தை எவ்வளோ அழகா இருக்கிறது. கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். தாவீது அழகா சொல்றதை பார்க்க முடிகிறது. நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும். இன்னைக்கு பாருங்க, உலகத்தில் நடக்கிற சம்பவங்க, மனுஷங்க நம்மளை எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்மளை வெட்கப்படுத்துற அளவுக்கு நம்ம செஞ்சிருவாங்க. நீ யாரை நம்ம யாரை நம்பி போயிட்டு இருக்கிறோமோ அவங்க நம்மளை என்ன பண்ணுவாங்க, வெட்கப்படுத்த வச்சிருவாங்க. ஏதாவது ஒரு காரியத்துல ஏதாவது ஒரு நம்ம துக்கப்படுத்தி நம்மளை வெட்கப்படுத்தி செஞ்சிருவாங்க. அதனால தான் இங்க தாவீது யாரை நம்புறாருன்னு பார்த்தா இயேசு கர்த்தரை நம்புறதை பார்க்க முடியாது. சொல்றாரு, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும், உம்முடைய நீதி நிமித்தமா என்னை விடுவியும். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மளை நீதியாய் நியாயமாய் தீர்க்கிறவராய் இருக்கிறார். அதனால மனுஷனை நம்ம பார்த்து மனுஷனை நம்பி போனோமா நம்மளை நிச்சயமா வெட்கப்படுத்தி நம்மளுடைய அநியாயமா நம்மளை என்ன பண்ணுவாங்க, அவங்க செயல்பட வைப்பாங்க. கர்த்தரை நம்பி நம்ம போனோமா அவர் ஒருபோதுமும் நம்மளை வெட்கப்படுத்த மாட்டார். அதனால இந்த வார்த்தை வசனம் உங்க வாழ்க்கையில இந்த நாளில் கிரியை செய்ய நான் விசுவாசிக்கிறேன். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, தாவீது அழகா சொல்றாரு, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிற நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும், உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவியும் சொல்லி. அப்படி தகப்பனே, நாங்கள் ஆண்டவரை ஒரு காலமும் எங்குமே வெட்கமடையாதபடி நீங்க எங்கள் ஆண்டவரை நடத்துங்க ஐயா. ஆண்டவரை நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்களை செயல்படுத்துங்க ஐயா. மனுஷன் எங்களை தூசிக்கலாம் ஆண்டவரே, மற்றவர்கள் உற்றார் உறவர்கள் எங்களை ஆண்டவரை வெறுக்கலாம். என் கர்த்தர் நீங்க ஆண்டவரை எங்களை வெறுக்காதபடிக்கு, எங்களை தூசிக்காதபடிக்கு, எங்களை ஒரு காலமும் வெட்கமடையாதபடிக்கு செய்கிற தேவன் ஆண்டவரே, அப்படியே நீங்க செஞ்சு அற்புதம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டை அநேகருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதன் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் கொண்டு செல்லணும். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு பங்காக இருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நான் செபித்துக் கொள்கிறேன். நீங்களும் இந்த சேனலுக்காக தொடர்ந்து செபியுங்க. இன்னும் நான் பேச வேண்டும், அநேக ஆண்டவருடைய வார்த்தையை நான் போட வேண்டும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமேன்.